Actor Ajith அவர்கள் தளபதியோட பாலிடிக்ஸ் பத்தி அவரோட பர்செப்ஷனை ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது பத்மபூஷன் விருது வாங்கிட்டு அவர் கொடுத்த இன்டர்வியூல ஆக்டர்ஸ் பொலிட்டீஷியனா மாறிட்டு இருக்காங்களே, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு பர்சனலா பாலிடிக்ஸ்ல பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்ல, பட் என்னோட சக நடிகர்கள் பாலிடிக்ஸ்க்கு வர்றாங்கன்னா அது அவங்களோட பர்சனல் சாய்ஸ், அவங்களுக்காக நான் விஷ் பண்ணிக்கிறேன். அண்ட் கிட்டத்தட்ட பாலிடிக்ஸுமே படங்கள் மாதிரி தான். ஒரு படம் பார்த்ததும் இந்த படத்தை இப்படி பண்ணிருக்கலாம் அப்படி பண்ணிருக்கலாம்னு சொல்லிட்டு கருத்து சொல்லுவோம். பட் அந்த படத்தை எடுத்தவங்க ஒரு பேட் ஃபிலிம் எடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல எடுக்கிறது இல்ல. அண்ட் இப்படிதான் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா இருந்தா எல்லாருமே நல்ல படம் தான் எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் ஃபார்முலா இல்ல. இதே மாதிரி தான் பாலிடிக்ஸும் நம்ம வெளியில இருந்து என்ன வேணா அதை பத்தி சொல்லலாம். பட் பாலிடிக்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு தான் அதுல என்ன ஈஸி என்ன கஷ்டம்ன்றது தெரியும். அதுவும் பில்லியன் பீப்புள்ஸ் இருக்காங்க, வேற வேற கல்ச்சர் இருக்கு, வேற வேற லாங்குவேஜஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கிற எல்லா பீப்புள்ஸையும் சாட்டிஸ்ஃபை பண்றதுலாம் ரொம்ப கஷ்டம். அண்ட் நான் இந்த விருதை வாங்குறதுக்காக ராஷ்டிரபதி பவனுக்கு போகும்போதே பார்த்தேன், அவ்வளோ செக்யூரிட்டி, அவ்வளோ புரோட்டோகால். ஸோ அப்போ அந்த பதவியோட கனம் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண முடிஞ்சுது. ஸோ அதனால பாலிடிக்ஸ் வந்து ஈஸி கிடையாது. அண்ட் எனக்கு அவங்க மேலே பொறாமலாம் இல்லை. நிஜமாவே அது வந்து ரொம்ப டஃப்பான ஜாப். எவ்ரிடே நீங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டியோட இருக்கணும். அண்ட் ஒரு ஸ்டேட்டையோ ஒரு கண்ட்ரியையோ தன்னோட தோல்ல தாங்குறது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. ஸோ பாலிடிக்ஸ்ல என்ட்ரா ஆகிறதுக்குலாம் நூறு சதவீதம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தைரியம் வேணும் அப்படின்ற மாதிரி தளபதியை மென்ஷன் பண்ணலனா கூட பாலிடிக்ஸ் பத்தி கொஞ்சம் பாசிட்டிவா தான் பேசியிருக்காரு. அதாவது ரொம்ப பிரேவான ஒரு டிசிஷன், டஃப்பான ஜாப் அப்படின்ற மாதிரி பாலிடிக்ஸ் பத்தி அவரோட பர்செப்ஷனை ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் பத்மபூஷன் வாங்கியிருக்கிற அஜித் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அண்ட் விருது வாங்கிட்டு வரும்போது ஏர்போர்ட்லேயே பயங்கரமா கூட்டம் கூடி அவருக்கு காலில் ஏதோ அடிலாம் பட்டுச்சு. அதுக்காக அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டு இருக்காருன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதுல இருந்து கம்ப்ளீட்டா ரெக்கவரி ஆகணும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.